பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் நிறுவன தலைவர் கே என் இசக்கிராஜா thevar மீது தொடர்ந்து அவதூறு பரப்புவதற்குனே ஒரு கோஷ்டி இருக்குது. காசுங்கிற தொழிலதிபர் வந்து நெல்லை கமிஷனர் ஆஃபீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்காரு. அந்த கம்ப்ளைண்ட்டில் சொல்கிற பேர் வந்து இசக்கிராஜா அப்படின்னு மட்டும் வருது. அந்த ஒரு வேடை வச்சுக்கிட்டு இவங்க வந்து ஃபேக் ஐடி, மாற்று சமூகத்தில் பாண்டியர் வரலாறை திருச்சி எழுதக்கூடியவங்க, இவன் அந்த கோஷ்டி ஃபுல்லாகவே P M T media Isakkiraja, P M T media Isakkiraja அப்படின்னு ஒரு பொய்யான பரப்புரையை பரப்புனாங்க. அதன் பிறகு அது சம்மந்தப்பட்ட கம்ப்ளைண்ட் பார்ட்டி வந்து ஆகாஷ் அவரே வந்து இப்போ நேரடியாக பிஎம்டி மீடியாலே பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த எசக்கி ராஜா அப்படிங்கிறவர் வந்து நம்ம பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் கிடையாது, அவர் வந்து ஒரு மாற்று சமுதாயம், thevar சமுதாயமே கிடையாது அப்படிங்கிறதுக்கு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. அது பொதுவாக இப்போ எசக்கி ராஜா அப்படின்னாலே பிஎம்டி இசக்கிராஜாங்கிற மாதிரி இவருடைய பேருக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய நோக்கத்திலேயே இவங்க செயல்படுறாங்க. ரெண்டாவது, அவர் மன வலிமையை வந்து மங்கடிச்சிடலாம், அங்கங்கே வந்து நம்ம இது மாதிரி பொய்யா பரப்புனா அவருடைய செயல்பாடை குறைச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. அது எந்த காலத்துலையும் நடக்காது. அவர் நீங்கள் ப இது மாதிரி ஃபேக் ஐடி வந்து அவரை தவறாக சொல்ல சொல்ல அவர் இதை விட பெரிய வளர்ச்சியை நிச்சயம் எட்டுவார். என்ன பிரச்சனைனாலும் ஓடோடி வர தலைவராக பிஎம்டி இசக்கிராஜா thevar இருக்கிறாரு. அதை வந்து ஆஃப் பண்ணணும், அவருடைய செயல்பாடுகளை குறைக்கணும். அப்படின்னா அந்த சமுதாயத்துக்கு கேட்கறதுக்கு நாதி இருக்காது. இவங்க செய்யக்கூடிய அல்ட்ராசிட்டியை வந்து கண்டுக்கிட மாட்டாங்க. ரெண்டாவது, பாண்டியர் யாருங்கிற பிரச்சனை வேற ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதை வந்து வரலாற்றை வந்து தவறாக அவங்க சொல்கிற விஷயத்தெல்லாம் இவர் மறுப்பு தெரிவிச்சும் அதுக்கான பாண்டியர் யாரு, maravar தான் அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களையும் தொடர்ந்து வெளியிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவர் ஒரு ஆள் ஆப்போன்னா நாம இந்த வரலாற்று த திரிபுகளை வந்து நம்ம நினைச்ச மாதிரி பொய் சொல்லலாம். அப்போ இவர் ஒரு ஆளை நாம் எப்படியாவது மடக்கிறணும் அப்படிங்கிற நோக்கத்தில் அவர் பரப்புறாங்க, ஒரு பொய்யான விஷயங்களை பரப்புறாங்க. எங்கள் தலைவரே ஏற்கனவே சொல்லியிருக்காரு, நான் இறக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரம் எசக்கி ராஜாவை உருவாக்கிட்டு போவேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அந்த ஆயிரம் எசக்கி ராஜாவை உருவாக்குற வரைக்கும் எங்கள் தலைவர் உயிரோடு இருப்பார். இவங்களால இந்த சமுதாயத்தை எப்போதுமே வந்து மடக்க முடியாது. ஏன்னா இவ்வளவு ஆதி காலத்திலிருந்தே இந்த சமுதாயம் வந்து ஆங்கிலேயர்கள், பிரிட்டிஷ்காரங்க அவங்களெல்லாம் எதிர்த்து சண்டையிட்டு இன்னும் ஒரு நல்ல நிலைமையில தான் இருக்காங்க. அப்போ இது இதே வேற சமுதாயமாக இருந்திருந்தா எப்பவுமோ அவங்க காணாமல் போயிருப்பாங்க. ஆனால் அந்த maravar சமுதாயம், thevar சமுதாயங்கிறது எவ்வளவு தொன்று தட்டு போனாலும் நீங்கள் எவ்வளவு அடக்குமுறையை சந்திக்கிறதுக்கு தயாரான தயாராக தான் இருக்காங்க. அதான் இவ்வளவு ஒரு தரங்கட்டு போய் நடக்கிறாங்கன்னு தான் தோணுச்சு. அவங்க ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மீடியா யூஸ் பண்ணுறாங்க, பொதுமக்களுக்கு நல்ல விஷயங்களை கொண்டு போகணும், இல்லை அவங்க சமுதாயத்துக்கு உருப்படியான விஷயங்களை சொல்லலாம். பாண்டியருங்கிறத தவறாக எழுதுறது, ஒரு அமைப்போட லீடரை வந்து தவறாக சித்தரிக்கிறது, அவர் மேலே இதுக்கு முன்னாடி கூட ஒரு கம்ப்ளைண்ட்ல வந்து ஆடு திரு திருடினதாக ஒரு கேஸ் இருந்துச்சு. அதில் இசக்கிராஜான்னு ஒரு வார்த்தை வந்துச்சு. உடனே இந்த இசக்கிராஜா தான் அப்படிங்காங்க. திருநெல்வேலி தூத்துக்குடியில் இசக்கியம்மன் கோயில் சாமியை கும்பிடக்கூடிய எல்லா பேருமே இசக்கிராஜான்னு தான் இருக்கும். எப்படியும் ஒரு ஒரு ஊருக்கே அஞ்சாறு இசக்கிராஜா இருப்பாங்க. அந்த பேசிக்கு கூட நாலேஜ் கூட இல்லாத ஃபேக் ஐடி குரூப்புகளுக்கு நான் வன்மையாக கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். இது இது மாதிரி பொய்யான தகவல் பரப்பக்கூடியவங்களும் தொடர்ந்து நாங்கள் சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் ஒரு பத்து பதினஞ்சு பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க, அவங்கள ஜெயிலே அடைச்சிருக்காங்க. அதனால் இனிமேலும் இது மாதிரி பரப்பக்கூடியவங்க உங்களுக்கு நான் எச்சரிக்கை விடுறேன். நிச்சயம் உங்கள் மீது வழக்கு பாயும். ஒரு நாள் நீங்களும் ஜெயிலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்கன்னா தொடர்ந்து அவர் கே என் இசக்கிராஜா thevar மீது நீங்கள் வந்து பொய் பரப்புரை பண்ணுங்க.